Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று தை மாதம் 13ஆம் நாள், ஆங்கிலம் ஜனவரி மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய கிரக நிலைகள்: மேஷராசியில் குரு, கன்னிராசியில் கேது, தனுசு ராசியில் புதன், சுக்கிரன், செவ்வாய், மகர ராசியில் சூரியன், கும்பராசியில் சனி பகவான், மீனராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் இன்று நாள் முழுவதும் பூச நட்சத்திரம் கடகராசியில் சஞ்சரிக்கிறார். இன்றைய நாளை பொறுத்தவரையில் தனுசு ராசிக்கு சந்திராஷ்டம நாள் துவங்குகிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையில் 12 ராசிகளின் வரிசையில் அவயோகம் என்று சொல்லப்படுகின்ற தடைகளும் தாமதங்களும் சின்ன சின்ன அவயோக பலனும் நடக்கக்கூடிய ராசிகள் 3. அவை தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி. நான் முதலில் கூறியது போல முதலில் பேச வேண்டியது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம நாள் துவங்குகிறது. 2.25 நாள் சந்திராஷ்டமம் தனுசு ராசிக்கு நடக்கும். இன்றைய நாள் சந்திராஷ்டம நாள் தனுசு ராசிக்கு துவங்குவதால் வெகு தூர பிரயாணத்தை தவிர்க்கவும், தொலைதூர பிரயாணத்தை தவிர்க்கவும், சுப பலன்களுக்கான சுப வேலைகளுக்கான பிரயாணத்தை மட்டும் செய்வது நல்லது. அதை தவிர கணவன் மனைவி உறவில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். தாங்கள் பணி செய்யும் இடத்திலோ வியாபார இடத்திலோ வெளியிடத்திலோ தேவையில்லாத நபர்களிடம் தேவையில்லாத வாக்குவாதங்களும் சண்டை சச்சரவுகளையும் தவிர்த்து கொள்ளுங்கள். பிறருக்கு சமரசம் செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் தாங்கள் போய் தலையிட வேண்டிய அவசியமில்லை. இன்றைய நாளை பொறுத்தவரை புது முயற்சிகள் வேண்டாம். தினமும் சராசரியாக செய்யக்கூடிய தங்களுடைய வேலைகளையும் அலுவல்களையும் கவனித்தால் போதுமானது.
குடும்பத்தை பொறுத்தவரையில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் அண்ணன் தம்பி உறவுகளிலோ அக்கா தம்பி உறவுகளிலோ பெற்ற தாய் தந்தையரிடமோ உடன் பிறந்தவர்களோ அண்டை வீட்டாரோ அசலாரோ யாராக இருந்தாலும் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. எப்பொழுதும் செய்யக்கூடிய அன்றாட வேலைகளை சரிவர செய்து கொள்ளுங்கள். பிறரை புரிந்து செயல்படுங்கள். பிறரை புரிந்து பேசுங்கள். சூடான வார்த்தைகளை உபயோகிக்காதீர்கள். மற்றபடி பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. பொருள் வரவு, வியாபாரத்தில் வெற்றி அனைத்தும் உண்டு. ஆனால் இது போன்ற நான் மேற்கூறிய விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது தனுசு ராசிக்காரர்கள். இரண்டாவதாக மகர ராசிக்காரர்கள். மகர ராசியை பொறுத்தவரையில் மகர ராசிக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய மகர ராசிக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறார், தவறு ஏதும் இல்லை. ஆனால் அதே மகர ராசிக்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சிம்மராசிக்கு அதிபதியான சூரியன் ஜென்ம ராசியில் இந்த தை மாதம் முழுவதும் சஞ்சரிப்பதால் முயற்சிகளில் தடங்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், அனாவசியமான கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்றைய நாளை பொறுத்தவரையில் மனோகாரகனான சந்திரன் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறார். விரயஸ்தானத்தில் யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மறைந்து காணப்படுகிறார். செவ்வாயுடனும் ஆறுக்கு அதிபதி புதனுடனும் இணைந்து 12இல் இருக்கிறார். எனவே ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடத்திலும் பேச்சு விஷயங்களில் கவனம் தேவை. பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்வது நல்லது. உறவுக்காரர்களிடமோ தாங்கள் பணிபுரிகிற இடத்திலோ தாங்கள் பணி செய்யும் இடத்திலோ எச்சரிக்கையுடன் தங்களுடைய பணிகளை கவனிப்பது நல்லது. தங்களுடைய பணிகளை மட்டும் கவனமாக பார்த்து முடித்து கொள்ளுங்கள். தங்களுடைய மேலதிகாரிகளிடம் கெட்ட பெயர் வாங்காமல் பார்த்து கொள்ளுங்கள். தங்களுக்கிட்ட வேலைகளை, தங்களுக்கிட்ட பணிகளை செவ்வனமே முடித்து நல்ல பெயர் வாங்குவதற்கு முயற்சி செய்யுங்கள். வியாபாரத்தில் இருப்பவர்கள் நஷ்டத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். பெரிய லாபத்தை எதிர்பார்க்காமல் போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பது போல தங்களுடைய வியாபாரத்தில் அளவான லாபம் வந்தாலே அதை உபயோகப்படுத்தி திருப்தி அடையுங்கள் இன்றைய நாளை பொறுத்தவரையில்.
மற்றபடி வரவுகள் பரவாயில்லை, அதற்கேற்றாற்போல் செலவுகள் இருக்கும். உபயோகமானதான செலவுகள் தான் இருக்குமே தவிர விரயங்கள் இல்லை. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை தெரிகிறது. வேறு எந்த விதமான மனக்குழப்பமும் இல்லை. புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் மகர ராசிக்காரர்கள். மூன்றாவதாக இறுதியாக கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய அல்லது லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய தங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கடகத்திற்கு அதிபதி சந்திரன் ஆறாம் இடத்திலேயே சொந்த வீட்டில் இருக்கிறார். தங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி மறைவு ஸ்தானத்தில் காணப்படுகிறார் 12ஆம் வீட்டில். 6இல் சந்திரன், 12இல் சூரியன். மனோகாரகன் ஆத்மகாரகன் இரண்டும் ஆறாம் இடத்திலும் 12ஆம் இடத்திலும் அமர்வது அவ்வளவு சரியான அமைப்பு அல்ல. ஒரே ஒரு நல்ல விஷயம், தங்களுடைய ராசியாதிபதியோ லக்னாதிபதியோ ஜென்ம ராசியிலேயே சஞ்சரிப்பது ஓரளவு தங்களுக்கு மன வலிமையையும் புரிதலையும் தரும், பொறுமையை கொடுக்கும். பொறுமையாக செயல்படுங்கள். அவசரம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம். தேவையில்லாமல் பிறரை புரிந்து செயல்படுங்கள். புரிந்து கொள்ளாமல் பேசி ஏதேனும் பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளாதீர்கள். உதவி என்று வருபவர்களுக்கு தங்களால் இயன்ற உதவியை செய்யுங்கள், அல்லது முடிந்தால் செய்யுங்கள், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிடுங்கள், பிரச்சனை இல்லை. அதை விடுத்து அவர்களுடைய காரியம் என்ன, அவர் என்ன செய்ய போகிறார், என்ன செய்ய, அது ஆலோசனை சொல்வதோ, அவர்களுக்கு அதிகாரியாக செல்வதோ, அல்லது அவருடைய வீட்டிலோ அவருடைய பணி செய்யும் இடத்திலோ போய் பெரிய தலைவர் போலவோ அல்லது இது போன்ற விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். பிறருக்கு உதவுவதோடு நிறுத்தி கொள்ளுங்கள். தங்களுடைய அலுவல்களை பாருங்கள். தங்களுக்கே தங்களுடைய அலுவல்கள் செய்வதற்கு காலதாமதமாகிவிடும். எனவே தங்களுடைய அலுவல்களையும் தங்களுடைய வேலைகளையும் கவனிப்பதோடு நிறுத்தி கொள்ளுங்கள். பிறர் விஷயங்களில் தலையிட வேண்டாம் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். எனவே கும்பராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை மிக்கவர்கள், சந்தேகமில்லை. அந்த தன்னம்பிக்கையை தன்னுடைய வேலைக்கு பயன்படுத்துங்கள், பிறரை நிர்பந்திக்காதீர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை புரிந்து கொள்ளுங்கள். எந்த காரியத்தையும் வெகு சுலபமாக செய்ய முடியும். தங்களுடைய ஒரு மந்தகதியினால் அந்த காரியம் தாமதமாகுமே தவிர வேறு எவராலும் தங்களுடைய காரியம் பாதிக்காது. தங்களுடைய காரியம் தங்களால் தான் பாதிக்கும். இதை புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள். சுறுசுறுப்பாக இருந்தீர்களானால் இன்றைய காரியம் அனைத்தும் ஜெயமாக முடியும். எனவே இன்றைய நாள் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் தாங்களே பொறுப்பு என்பதை உணர்ந்து செயல்பட்டீர்களானால் இன்றைய நாளை பொறுத்தவரையில் அனைத்து விஷயங்களிலும் சுபத்தன்மைகளையே தாங்கள் காணலாம். மற்றபடி தவறேதும் நடக்காமல் பார்த்து கொள்வது தங்கள் கையில் தான் இருக்கிறது என்பதை தங்களுக்கு புரிய வைக்க முயற்சித்து கொண்டிருக்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் கும்பராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.